ஆனால் நம்ம Tamil Thee The Gypsy YouTube channel தமிழுக்கு மட்டும் இன்னைக்கு பார்க்க போகிறதுனா செல்ஃப் எம்ப்ளாயி பண்ணுற ஒரு மிக முக்கியமான தவறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்னா ஒரே ஒரு சிங்கிள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வார். அதான் நம்ம செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு. அது வந்து எப்படி சொல்றது, அது பிஸ்னஸ் கிடையாது. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் மற்றும் மிக முக்கியமான தப்பு என்னன்னா வந்து ஒரே வேலையை ஒரே ஒரே ஒருத்தவர் எல்லா வேலையும் வந்து செய்யறதா நம்ம மிக பெரிய தவறு. ஏன்னா வந்து அதை வந்து ஒர்க்கை வந்து செக்ரிகேட் பண்ண தெரியணும், பங்கீடு பண்ண தெரியணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் க்ரோத் ஆகும். இது எப்படி சொல்றதுன்னா, இந்த உழைப்பு பங்கீடுங்கிற ஒரு விஷயம் தெரியாம இந்தியாவில நிறைய பேர் இருக்காங்க. எம்எஸ்எம்இ ஆறு கோடி பேர் இருக்காங்க. முக்கால்வாசி பேருக்கு இந்த உழைப்பு பங்கீடு தெரியாது. ஒரே ஒருத்தவங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இது என்னன்னா, இது எப்படி சொல்லணும்னா, ஒரு கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த கான்செப்ட் பயங்கரமா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சர்ப்ளஸ் மணி, லாபம், அந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நீ உழைப்பை பங்கீடு பண்ணாதான் நண்பா வந்து பார்த்தீங்கன்னா உபரி சர்ப்ளஸ் மணியை சம்பாதிக்க முடியும். இந்த உழைப்பு பங்கீடுங்கிறது மிகப்பெரிய கான்செப்ட். அதனாலதான் அவங்களாம் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா அது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பு நண்பா. இந்த கான்செப்ட் நல்ல விதமா பயன்படுத்தினாதான் நல்லது. எப்படி சொல்றது சார், மிகப்பெரிய அளவுல அமௌண்ட் சம்பாதிக்கிறதுக்கு இந்த கான்செப்டை வந்து பயன்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கணும். ஆனா எம்எஸ்எம்இ செக்டர்ல இருக்கவங்க ஒரு செல்ஃப் செல்ஃப் எம்ப்ளாயி இந்த இந்த கான்செப்டை அழகா பயன்படுத்தலாம். அழ அழகா பயன்படுத்தி க்ரோ ஆகலாம். ஆனா நிறைய பேர் க்ரோ ஆகாம இருக்காங்க. எதுக்கு? இந்த கான்செப்டை சரியா வந்து அப்ளை பண்ண தெரியாம இருக்காங்க நண்பா. அதனால செல்ஃப் எம்ப்ளாயி பண்ற மிக முக்கியமான தெரிவு த தவறு உழைப்பை பங்கீடு பண்ணாம இருக்கதான். அப்பதான் ஒர்க் ஈஸியா முடியும், நம்மளும் க்ரோ ஆக முடியும். அட்லீஸ்ட் தேவையான அளவாவது க்ரோ ஆகணும்ல. அதுக்கு வந்து உழைப்பு பங்கீடு கண்ணு பண்ணணும் நண்பா. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தப்பா பண்றாங்க. நம்ம ஒரு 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 ஸ்மால் பிசினஸ் மேன், ஸ்மால் ஆண்டர்பிரனர் அவங்க எம்எஸ்எம்இ செக்டர்ல பண்ணக்கூடாதா? நன்றி நண்பா.